நாளைக்கு எங்களுடைய வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க.
சொல்லக்கூடாது.
புலம்பெயர் தேசத்திலிருந்து ஒரு விருந்தாளி எங்களுடைய வீட்டுக்கு வராங்க.
நானும்
அங்கே வந்து சொல்கிறேன், இங்கே கேமரா.
எங்கே இருந்தாலும் வாயிலேருந்து வார்த்தை வந்தாச்சு.
அப்படியா வந்தாண்டு கதைங்க.
தூக்குவோம்.
என்ன ரகசியம்? உண்மையை சொல்லுங்க, உங்கள் அழகு ரகசியம் என்ன?
இதுக்கு தும்மாத்த தெரியும். நான் கட்டிலோட எழுதி கொண்டு வரும். இது என்னன்னு சொல்ல,
அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
நான்
அங்கே வந்து சொல்கிறேன், இங்கே கேமரா.
எங்கே இருந்தாலும் வாயிலேருந்து வார்த்தை வந்தாச்சு.
அப்படியா வந்தாண்டு கதைங்க. ஓகே, இன்றைய நாள் காணொளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து நாளைக்கு எங்களுடைய வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க. அது வந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து ஒரு விருந்தாளி எங்களுடைய வீட்டுக்கு வராங்க.
சொல்லக்கூடாது.
அவங்க வந்து எங்களுடைய வீட்டை தங்குறதுக்காக வராங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 16 நாட்கள் தங்குறதுக்காக எங்களுடைய வீட்டுக்கு வராங்க.
ம்.
அதுவும் வந்து ஒரு லேடி என்ன?
ஓ, ஒரு அம்மா.
ஆ சரி, அம்மாவே என்ன அம்மாவே தெரியல உங்களை பார்க்க.
அம்மா அவங்கள இப்போ வெளிநாட்டுக்கார கூடுதலாக வெளியாக்கலை நிறைய எல்லாரும் இல்லாமல் தானே. ஓ,
விளையாட்டுக்காரன் இல்லாமல் இப்போ நீங்கள் என்ன நீங்கள் இளமையாக இருக்கீங்க?
அது எனக்கு வயசு போவே இல்லை. இல்லை போனால் தெரியும், ஊட்டு போயிடும்.
இல்லை, நீங்கள் வயசுக்கு ஏற்ற தோற்றம் இல்லையே உங்களுக்கு.
சரியா?
என்ன ரகசியம்? உண்மையை சொல்லுங்க, உங்களை அழகு ரகசியம் என்ன?
இதுக்கு தும்மாத்த தெரியும்.
சாக்லேட் பாப்.
சாக்லேட்
அதாவது வந்து ஒரு அம்மா ஒரு ஆள் எங்களுடைய வீட்டுக்கு வராங்க. ஸோ அதற்காக இன்றைய நாள் எங்களுடைய வீடு எல்லாத்தையுமே வந்து அவாக்கு ஏற்ற மாதிரிக்கு, வீடு எல்லாத்தையும் இல்லை, எப்படியா இருந்தாலும் அவாக்கு ஒரு ரூம் ஒன்று கொடுப்போம். அந்த ரூமை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரிக்கு மாற்ற முடியுமோ தெரியலை. ஆனால் கொஞ்சம் துப்புரவாக நீட்டாக பார்த்தோன்னா கொஞ்சம் விருப்பம் பெறக்கூடிய மாதிரி அந்த அறையை மாற்றுவோம்னு சொல்லி போட்டு இன்றைய தினம் அந்த வீடியோவை எடுக்க போகிறோம்.
எடுக்க போகிறோம்.
மற்றது வந்து நாளைக்கு 9 மணி அப்படி அங்கேருந்து வருவான்னு நினைக்கிறேன் நான்.
ஓ,
ஸோ 9 மணி அப்படி அங்கேருந்து வருவாங்க.
மதிய சாப்பாடு எங்களை விட்ட
உண்மைக்குமே வந்து இது வரைக்கும் எங்களுடைய வீட்டை அவங்க வந்ததே இல்லை.
ஒரு கால் பழக்கமும் இல்லை மற்றது அவ்வளோத்துக்கு.
இது நேரில் கூட ஒரு நாளும் பார்த்ததே இல்லை.
என் ஃபோன்லேயும் கதைச்சு பழக்கம் இல்லை, குறைவு.
குறைவு தான் சொல்லலாம்.
ம்.
முடக்கிட கதைக்கு இருக்கிற அதுலேயும் வந்து நான் வீடியோ கால் ஒரு நாளுமே கதைச்சது இல்லையே.
ஓ, அண்டைக்கு ஒருக்கா வந்த உடனே எடுத்து காய்ச்சுவா.
நீங்கள் கதைச்சிங்க வீடியோ கால்?
ம்.
அவங்க வந்து இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்து வேறு இடத்துல நிற்கிறாங்க. அங்கே கொஞ்ச நாள் நின்று போட்டு தான் அப்படியே இங்கே வராங்க. இங்கே இருந்தால் அப்படியே அவன் இடத்துக்கு போகிறாவாம்.
வெளிநாட்டு வெளியில் போகிறேன்.
அப்போ நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள்லான எங்களுடைய உறவுகள் சப்ஸ்கிரைபர்ன்ற வகையில் எல்லாருமே வந்து எங்களுடைய வீட்டை வரலாம், தங்கலாம், சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம்னு சொல்லியிருந்தாங்களான.
கண்டிப்பாக.
அப்போ இந்த அம்மா வந்து ஒரு மாதத்துக்கு முதலே எங்களை கால் பண்ணி கேட்டவா என்ன?
ம் ம்
ஓ, ஒரு மாதத்துக்கு முதலே எங்களை கால் பண்ணி கேட்டவா, இப்படி தான் இலங்கைக்கு வரப்போம், இலங்கைக்கு வந்தால் அவங்களுடைய வீட்டை ஒரு கொஞ்ச நாளைக்கு தங்கலாமா என்ற மாதிரி கேட்டிருந்தவங்க. அப்போ நாங்கள் அவங்க கேட்டதுக்கு நாங்கள் ஓமன்னான்னு சொன்னாங்க. உண்மைக்குமே வந்து எங்களை நம்பி என்று சொல்லி ஒரு வார்த்தை கேட்குறாங்க. ஸோ எங்களுடைய வீட்டையும் தெரியும், வீடும் கொஞ்சம் நல்ல மாதிரி இருக்குது, அப்போ எங்களை வீட்டை தங்கலாம்னு அவாவே இணைச்சிட்டா. இணைச்சி கொண்டு எங்களை கேட்குறாங்க, வீட்டை வந்து தங்கலாம்னு சொல்லி கேட்க நாங்கள் வேண்டாம்னு சொல்கிறது அழகு இல்லைன்னு.
கண்டிப்பாக.
மற்றது வந்து அந்த நேரம் ஆட்கள் வரையில நான் வந்து தனியாக ஏஞ்சம்மா கொஞ்சம் வளர்ந்துட்டா. ஆனால் இப்போத்த சூழ்நிலையில் அனு தம்பி வந்து சரியான சின்னால், மற்றது வந்து நானும் மனுவும் தான் இப்போ வீட்டிலே நிற்கிறது.
இப்போ சரியான அதுதான்
அப்போ இந்த முறை என்ன மாதிரி போக போதோ தெரியலை. இருந்தாலும் அவங்களுடைய மனசு கஷ்டப்படாத அளவுக்கு அவங்கள நாங்கள் சந்தோஷமாக வச்சுருந்தா அனுப்பணுமே.
கண்டிப்பாக. ஓ அதே மாதிரி என்ன வந்து தங்கி எல்லாம் செய்யலாம். எனக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து சாப்பாடுகள் வந்து செய்ய தெரியாது.
சாப்பாடுகள் வந்து உண்மைக்குமே
உண்மையாகவே போய் செல்லக்கூடாது. சாப்பாடு செய்ய தெரியாது. பாப்போம் அக்காக்கள் எல்லாம் அன்னைக்கு வந்து செய்வேன்.
தெரிஞ்ச சாப்பாடு செய்யலாம் என்றாலும் தம்பி விட மாட்டார். ஆள் வந்து சின்ன ஆளான.
ஓ
சரி ஓகே அம்மா, ஏன் நாங்கள் இது எல்லாத்தையும் இல்லை கதைக்கிறோம்னு சொன்னால் அம்மா கடைசி வந்தாலும் இந்த வீடியோ பார்க்க மாட்டா. வீடியோ பார்த்தா கவலைப்படுவா. அப்படி பார்க்குறதா
இல்லை ஏன் இதில் என்ன கவலைப்படுறப்பா?
இருந்தாலும் அவள் ஊரில் போய் தான் பார்ப்பா. இங்கே வந்த நாள்லேருந்து வீடியோ எதுவுமே பார்க்கலன்னு தான் சொன்னவங்க. அப்போ நாங்களும் வந்து இதை ஏன் சொல்கிறோம்னு சொன்னால் என்ன மாதிரி இருக்கப்போ தெரியலை. ஏன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளோட நான் இருக்கிறது, அதை நினச்சி தான் பயமே ஒழிய
ஆனால் கூடுதலாக நல்லா தான் இருப்பாம்மா. அப்படி ஆக இதாக விட மாட்டேன்.
மற்றும்படி எந்த ஒரு கவலையும் இல்லை. அவங்க வர்றது அவங்களுக்கு ஒரு ரூம் கொடுப்போம்.
ஓ
மற்றது பாத்ரூம் இப்போ தான் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு வந்த நாங்கள். ஸோ எங்களோட கொமட் பாத்ரூம் வந்து ஒரு நாளுமே நாங்கள் அதுக்கு போய் பாவிச்சதும் இல்லை. அது எனக்கு பிடிக்கவும் மாட்டுது, அணுவுக்கு தான் பிடிக்காது.
யாரும் மாறாக்கா.
யாரும் இப்படி வர்றவங்க தான் அதில் வந்து யூஸ் பண்ணிட்டு போகிறவங்க என்ன.
ஓ
ஸோ அப்படி இருந்தும் பாத்ரூமை போய் தண்ணியில் திறந்து பார்த்தா தண்ணியில் ஒன்றும் பெற மாட்டேங்குது. எல்லாம் இந்த கால்சியம் எல்லாம் அடைஞ்சு அப்படி இப்படின்ட்டு போயிட்டு இப்போ நான் வந்து பெப்பொண்டை திருப்பேக்க பைப்பும் முறிஞ்சிட்டுது.
கல்சியம் அடைஞ்சு
ஸோ அந்த பெப்பும் வந்து இனித்தான் நான் கடையில் போய் வேண்டி வந்து எல்லாம் பூட்டணும். ஏன்னா அவங்க நாளைக்கு வரப்போகிறாங்க, இன்றைக்கே எல்லா வேலையும் முடிக்கணும். ஓகே, அப்போ நாங்கள் அவங்களோட
ஆனால் என்னங்க தங்க அவங்க கொஞ்ச நேரம் நுழம்பு குத்த போகுது.
இருக்குதானே ஆயுதம் இதால் எத்தனை நுழம்பு உண்மையை சொல்ல மாட்டீங்க.
அடையா
வீட்டை நுழம்புண்டா அப்படி நுழம்பு கொஞ்ச நேரம் நிற்கிறாள்.
கொஞ்ச நேரத்துக்கு
நுழம்புன்னு சொன்னால் உண்மைக்குமே எங்களை வீட்டை வந்து சரியான நுழம்பு.
இங்கே பார்த்தீங்களா?
இந்த இங்கே இங்கே
ஆ
எல்லாம் வெடிக்குது தானே நுழம்பு, அப்படி நுழம்பு கொஞ்ச நேரத்துக்கு நிற்கவே இல்லாது.
இதில் சார்ஜ் வர்றேன் என்ன கரண்ட்.
ஓ மற்றது வந்து புகை போடுறதுனால அப்போ இன்றைக்கு புகையும் போடல. அந்த அம்மா வந்து நிற்க புகையெல்லாம் போட ஒரு அந்தரமாக நல்லமே.
ஏ வெப்பமில்ல போடலாமா? நல்லா. ஓ
சரி ஓகே. அப்போ நாங்கள் இதில் வந்து நிறைய நேரத்தை வைக்காமல் என்னது யார் கொடுத்து விட்டது?
பாருங்க, இது எங்காட்டி யார் கொடுத்து விட்டேன் கேட்டீங்களா? லட்சியம் கொண்டு வந்தது இப்போ அம்மம்மா வாங்கி கொடுத்து விட்டா.
மயிலோ அம்மா பட்டி
ஏஞ்சம்மாவுக்கு எஞ்ச பிடிச்ச மனசு
சின்ன மனசு அங்கேருந்து வேண்டி இருந்திருக்கேன்.
வேண்டி கொண்டு வந்துருக்காமா. அப்பா இங்கே ஏஞ்சம்மாவுக்கு மயிலோமே எனக்கு மனசும் வேண்டி கொண்டு இருக்காமா.
ம் ஓகே. அப்போ நாங்கள் அந்த அம்மாவுடைய ரூமை போய் எல்லாத்தையும்
ஒரு கட்டில் எல்லாம் தூக்கணும் அரேஞ்ச் பண்ணுவோம் முதல்ல தானே.
ஓ ம் சரி வாங்க.
ஓகே, அம்மையா சந்தோஷமா இருக்குல்ல? மற்றது இல்லை உண்மையா அது ஏன்டா நாங்களும் கொஞ்சம் தனியாக தான் இருக்கிறாங்களே, நல்லா இருக்கும் பேச போனோமாண்டா.
சரியான சந்தோஷமாக தான் இருக்கு. ம் சரி ஓகே வாங்க. நாங்கள் போய் எல்லாத்தையும் ஒதுக்குவோமா?
ம் இருக்கு போட்டோ ஷூட்டு. ஓகே, இந்த அறை தான் வந்து கொடுக்குறோம்னு நாங்கள் டிசைட் பண்ணாங்களே சார்.
டிசைடண்டா என்ன முடிவோ?
தெரியல, உங்களோட ஒன்று நான் கேட்கலாம். அது முடிவெடுத்து நாங்கள் இதை தான் கொடுப்போம்ட்டு.
அப்போ டிசைடண்டா என்ன?
தெரியாது யாரும் கொமெண்ட்ல எழுதினோமா இந்த அறை தான் நாங்கள் கொடுக்கணுன்றது நாங்கள்.
ம்
அது வந்து பிறகு ஜோதிச்சு நாங்கள் அம்மாவுக்கு வந்து மேற்பான் இல்லை இந்தா
ம்
அதே மாதிரி இன்னும் ஒரு லைட்டும் பூட்டியெல்லாம் தான். அப்புறம் அம்மா பயந்துருவா இல்லை என்ன என்ன பூச்சிகள் அப்படி இப்படின்ட்டு பயந்துருவீனம் அப்படி இப்படின்ட்டு மேல்பேனும் பூட்டாத பட்சத்தில் நாங்கள் வந்து எங்களோட ரூமாக அம்மாவுக்கு கொடுக்க போகிறோம்.
ம் பூச்சி அது
என்ன வசதி?
வளமையாகவே யாரும் வந்தால் அம்மைக்கு நாங்கள் இந்த ரூம் தான் கொடுக்குறோம்.
ஓ
நாங்கள் அந்த ரூம் கொடுக்குறதில்ல, சின்னால வச்சிருக்கிறானே. அப்போ அது வந்து கொஞ்சம் என்ன
பாதுகாப்பா
பாதுகாப்பாக வச்சுருக்கிற ரூம் தானே. அப்போ அதை கொடுக்குறே இல்லை. இருந்தாலும் இந்த முறை இந்த ரூம் கொஞ்சம் பெருசாக இது இல்லாமல் இருக்கிறபடியா
வேலையில் முடியலை தானே, வீட்டு வேலையில் ஒழுங்கா என்ன வீட்டு வேலையில் முடியலை, கொஞ்சம் இந்த இந்த ஜன்னலுக்கெல்லாம் கேட்டிங்கள் கட்டையில ஒன்றும் செய்யலை, ஒழுங்கா வேலையில் முடியலை.
ம்
மற்ற ஃபேன் பூட்டணும், லைட்டுகள் எல்லாம் பூட்டணும், ஒரு கணக்கு கணக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சொல்லிக்கொண்டே போகலாம் வேலை. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வேலையில் இருக்கு.
ம்
வாராக்கள் வந்து சந்தோஷமா ஒரு குறைவும் இல்லாமல் நின்றுட்டு போகணும். ஏன்னா அப்புறம் இங்கே இருந்து கூப்பிட்டுட்டு நாங்கள் கவனிக்காம வேறு அங்காள ஒரு கதைகள் சொல்லிக்க நான் கூப்பிட்டாலே பலன் இல்லை. அப்போ வாராக்கள் எல்லாருமே வந்து சந்தோஷமா வடிவாக இருந்துட்டு போகட்டும் மண்டடியாக தான் நாங்கள் அந்த அறையை மாத்திரம்.
அந்த ரே மாத்திரம்
அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. ஏசி வேலை செய்யுமோ
ஏசி ப்ளக் போட்டது ஏசி வீட்டில்
எல்லாம் ஒரு சிஸ்டத்தோட செய்யறது வேலையில் ஒன்றுமே முடியலை, எல்லாம் முடியல நிறுத்தப்பட்டு கிடக்கு. ஆசை ஆசையாக அடிச்ச லெவல் சீட்டு கூடி கண்ணாடி போடையில எல்லாம் எல்லாம் வசந்தியின் வெளிநாட்டு ஆசையால் எல்லாம் இடையூறுபட்டுட்டு பரவாயில்ல.
எல்லாம் வசந்தாலான்னு சொல்லுங்க.
இனியும் ஒரு ஆசை வந்தால் தூக்கி கல் எடுத்து மண்டையில் போட்டு தெரியுது. அது ஏதாவது விருப்பமே போவீங்களா?
பின்ன
ஆ பாப்போம். அதே நான் என்னோட கடவுள் கூட இருக்கிற ஒரு நாளும் போக மாட்டீங்க.
ம் ம் எங்கே பக்கத்தில் இருக்க?
ம்
ஹாய் ஹாய்.
அது உங்களுக்கு தெரியாது. ஓகே, அப்போ அந்த ரூமை தான் கொடுக்க போகிறோம். இப்போ வந்து என்ன செய்ய போறோம்னா கஷ்டமாக கிடக்கு, கொஞ்சம் கட்டில் தூக்கி கொண்டு போகணும்.
எத்தனை கட்டில்
ஒன்று தான், ஆனால் இது வந்து கவிட்டு கொண்டு இல்லை போகணும்.
நீங்கள் தனியாக ஒத்துக்குற நீங்கள்?
பார்த்தீங்களா நக்கலை, நீங்களாம் தூக்க போறீங்க, கவர் எல்லாம் பிரிக்கணும், எல்லாம் செய்யணும். ஏன்னா அப்போ வாங்க தூக்கி கொண்டு போவோம். என்ன நீங்கள் தூக்குறீங்களா? நான் வீடியோ எடுக்கிறேன்.
ம்
தனியாக தூக்குறீங்களா?
மோம் முடிய மோம்படம் பார்த்த நீங்களே.
சரி வாங்க. என்ன தேடுங்க போறீங்க? என்னது மெத்தை?
மெத்த மெத்த மேலே வைக்கிற வந்து இந்த கட்டில் வந்து வெயிட் இல்லை சரியா?
எங்கடே என்ன மாவு கணிங்க
மாவு தண்ணியில் சப்பு
சப்பு வேலை செய்த. ஆனாலும் ஒன்று நடந்துட்டில்லோ. ஆ இல்லை, நீட்டாக இருக்கலாம்.
என்னது
இந்த கட்டில் ஒரு பிளவாய காணையில.
அது நீங்கள் எல்லாம் முறிஞ்சிட்டீர்கள் இருக்கா? முறிஞ்சதை நான் சமாளிச்சு இடம் தூரம் தூரமாக போட்டுக்கிறது.
அதான் நான் பார்த்தேன், என்ன ஒரு இடைவெளியாக இருந்தால் காணுமண்டு.
அது உங்களோட அண்ணியாக்கள் வந்து இருந்த இருக்கா முறிஞ்சது வரைக்கும் என்ன?
அது வந்து கொஞ்சம் வெயிட்டான ஒரு இருந்தால் சடா ரெண்டு மாதிரி அவையில் பிள்ளையண்டு இல்லை பலகால பிள்ளை.
அப்போ வெயிட்டானாக்கள் நீங்கள் சொல்கிறீங்க அண்ணியாக்களை.
நீ உடம்பு தான், அதில் என்ன இருக்கு?
ரைட். அப்போ இதை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் தூக்கி கொண்டு போகணும். இப்போ வேறு யாருக்கும் ஒரு இல்லை, ரெண்டு பேரும் கொண்டு அங்கால வச்சு அங்கால தூக்கி கொண்டு போயிட்டு பிறகு நாங்கள் அப்படியே எல்லாம் செட் பண்ணுவோமே.
என்ன சொல்கிறீங்க தான்? ம் ஓகே, அப்போ நான் வரட்டேன்.
ஒரு தரம் இல்லை தானே இப்போ ஸ்டாண்டில் செட் பண்ணி போட்டு எடுக்கிறோம். ஒரு பிள்ளை விழுந்தாலும் தம்பி நிச்சயம் கிடக்கிற இல்லை.
தூக்குவோம் மேலா.
காலில் குத்திட்டா
சரி சரி, அந்த கதவுத்துல முன்னாடி போய் லவ் கதை.
என்ன கதை குடிப்பீல போயிட்ட
ஓ போ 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 போ. இது பிடிக்காட்டி நானே உயிரோட இல்லை.
ஏன் மண்ண விளையாட்டு ஜாமான் இல்லை உங்களுக்கு.
அது பா மல்லி வைக்கணுமா இல்லையா?
விடுங்க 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 கொஞ்சம். கடவுளை அவர் சொல்லிட்டு இந்த வெயிட் இஞ்சு வெயிட்டே இல்லை இஞ்சு.
ஆ நான் தனியாக பிடிச்சிருந்தா வெயிட் இல்லை. உங்களுக்கு என்ன தூக்குவோம்?
அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. தம்பி எழுப்பிட்டார், போய் பார்த்துட்டு வாங்க.
என்ன தூக்குறது? ஆ சரி.
கவனம் கட்டில் இப்படி தூக்கி தூக்கியே முறிக்க போகுது.
ஏதோ சொன்னீங்களா இப்போ விலகி அதை பேரம் இல்லையேண்டு.
வேற இல்லை தானே
ம்
கொஞ்சம் நிமித்தமாக அப்போ நீங்கள் வாங்க மேலே.
கொட்டு போட போகுது, கொட்டு போட போகுது. கதை துறவங்க நல்லா.
ஐயோ நான் கொண்டு வந்து நாங்கள் விதண்டிட்டோம்.
என்ன அது பூரா கூட்டியல விட போகுது, விட போகுது.
சரி வாங்க.
தம்பி பயந்துருவான்.
நீங்கள் என்ன வைக்கிறீங்களா? போதும் போதும்.
விட போகுது. சரிங்க கொஞ்சம்.
ரைட்டா?
ஆ
சரி நீங்கள் அவங்களை பிடிங்க எழுப்போம். நீங்கள் அதை விட இங்கே வாங்க, முன்னுக்கு முன்னுக்கு வாங்க. இதோட பிடிங்க நீங்கள். சரியே?
ம்
ஹோ உம்மா
நானும் அதை கட்டிலோட இழுத்து கொண்டு போகணும். இது என்னன்னு தெரியல. செய்யம் செய்யம் கூத்து கூத்து என்ன மேல காலில் விழுமாண்டா அப்படி இருக்கும். உங்களுக்கு மூளை இருக்கா? நான் தெரியுமா?
குருட்டு குருட்டு கண் வராது இல்லை.
ஓ அவ வர வராரு. நீங்க எப்படிங்கோ? ம்
நல்ல சவத்த கையில் இழுக்கிறீங்க, மாவு வழி
அதுதான் பிரச்சனை.
பிடிங்க நீங்கள் கால். ரைட் ஓகே. இப்போ நான் கொண்டு வந்துட்டேன். ஆனால் நிமித்தி வைக்க முடியாது. என்ன ஏஞ்சம்மா ஒரு காரியம் செய்திருக்கு,
ஏ ஆமா, விளையாட்டு சாமான் எல்லாம் வச்சு விளையாடிட்டு
அதை அப்படியே காட்டுறேன் பாருங்க. அப்படி என்ன ஏஞ்சம்மா
அவ அப்படித்தான் விளையாடிட்டு அவங்க கூட அப்புறம் அள்ளி போடுறான்னு போயிட்டான்.
இன்றைக்கு ஆக்கள் நிறைய பேர்னா பால் போயிட்டு அச்சினாக்கள் வந்துட்டபடியா அவையிலோட போயிட்டா.
ம் ஆ கூட பாருங்க இஞ்சி.
நீங்களாம் அந்த இடத்து போடுங்க.
அம்மா ஒரே ஒருக்கா கொடுத்த 120 ரூபா காசு இப்போ வச்சிருக்கேன் அம்மா.
எங்கே நீங்கள்?
அம்மா அம்மா கொடுத்த காசு இந்த இதுக்கு அமைப்பா இல்லை, இது வேறவே இல்லை.
எனக்கு என்னட்டே தான் அறையில். ஓ போகமாக தான் நிற்கிறேன்.
இதுதான் வேண்ட விளையாட்டு கூட.
நான் கொஞ்சம் பக்குவமாக வச்சிருப்பேன் எல்லாத்தையும்.
ம் எல்லாத்துலையும் கவனம் என்ன தாய் எப்படி எப்படி அப்படிதான்.
ஓய் சரியான கவனம்.
ம்
ரோஜாக்காவை கேட்டால் தெரியும் உங்களோட கவனம்.
ஏப்பா
போட்டுட்டு மழை எடுங்க ஒன்று கொண்டு ரீதிகள் விட விட
சரி முடிஞ்சது.
மற்றதெல்லாம் கிடக்கு பாம்புள்ள ஒரு
ம் சரி. ம் ஓகே. ம்
ரைட் அப்படி நிமித்துவோம்.
தூக்கமா
ம் நின்று தான் விழுது இல்லையா?
கவனம் கவனம்.
ரைட். அம்மா இந்த இதை பார்த்து பயப்படுறாங்க.
அது ஓட்டை இல்லை தானே. ம் அப்படி போயிடும்.
ரைட் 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 ஓகே.
ம் அதான்
இப்போ வந்து அம்மாக்கான கட்டில் வந்து வந்துட்டுது.
ரெடி. மற்ற 4 லைட்டும் 10.
4 லைட்டும் 10 ஃபேனும் சுத்தும்.
ம் ஃபேனும் சுத்தும்.
அப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக என்ன செய்கிறன்றதை பாருங்க.
ம் வந்து வெத்து ஒதுக்கிட்டு வந்து ஆனால் தூசிக்கு எந்த ஒன்றும் இல்லை தானே.
நாங்கள் தட்டி தானே விடுறோம். நாங்கள்
ஆ பொம்மை குட்டி தான் படி வேறு
ஏதோ நீங்கள் தட்டி விடுற மாதிரி ஏன் பண்ணுறீங்க?
நீங்கள் என்ன நீங்கள் தட்டி விடுங்க.
வேறு தட்டி விடுற தூசிகள் உங்களோட மேத்தாச்சி எடுத்துக்கலாம், நீங்கள் தூசி எடுத்துங்க.
ஆ நான் இடக்கடை தட்டுற மாதிரி நீங்களும் தட்டுறீங்களா? இந்த தட்டு அம்மா பாருங்க
என்னென்னு மெத்தையும் தூக்க மாட்டேங்கிற.
பொறுங்க எனக்கு அதுக்காக ரொக்கொண்டு பார்த்தீங்களா?
நீங்கள் விரிங்க போங்க.
நான் வைக்கிறதோ இந்த வச்சுட்டே இருப்போம்.
ம் ம் விருப்பி இல்லை பிடிக்கல.
நீங்களாம் இருக்க வேற ஒன்று அந்த சிஸ்டமாக வைக்கணும்.
ம்
இந்த பாருங்க
ம்
புறம் மாற்றி
சரி.
ம்
விடுங்க.
ஆ ஆ உள்ளுக்கு போவாதே.
இந்த வெஜ்ஜு என்ன
ஏ
இப்போ விடல, உங்களுக்கு ஆஸ்பத்திரியில் விட்டேன்.
அட வரைய ரூம் டூர் போட்டீங்க.
அது இல்லையா, இப்போ தம்பியை வச்சு கொண்டு ஆஸ்பத்திரி நிற்க வந்து விரிச்சா
அப்போ அட தம்பிக்கோ எத்தனை விரிச்சு விட்டுருப்பாங்க ஹாஸ்பிட்டலில். உங்களுக்கு நல்ல ஞாபகம் சக்தி இருக்குண்ணா.
ரீசெண்டாக நடந்ததெல்லாம் ஞாபகத்தில் இருக்குங்க. வச்சுட்டு விரித்தாச்சு.
மறு விரிச்சாச்சு.
ம்,
உங்களுக்கு விரிக்க தெரியா? நீட் இல்லை உங்களை விரி ஒழுங்குங்க.
என்ன நான் விரிச்சு நீட்டிட்டு வந்துட்டேன். நீட்டில் பேர் போனாலே நான் தான் சொல்லுவீங்க.
ஒரு ஆள் தானே இப்போ காணும்.
ஆனால் இது டபுள் பெட் தான்.
இதுதான் நான் ரெண்டு பேரும் கிடக்கலாம் கிடக்கலாம்.
இது ரெண்டு பேர் தான்
உங்கள் தம்பி குட்டியே, தம்பி குட்டி, தம்பி குட்டி, தம்பி குட்டி வெம்பல் தெரியுமோ?
ம்,
கீழே கிடத்தி விட்டாது. இப்போ அவர் அந்த எலும்புறாரு, எலும்பி எலும்பி இருக்கிறாரு பார்க்குறேன் பையன்.
ஓகே. இப்போ அம்மாவுக்கு வந்து இது பெட்ஷீட்டு விரிச்சாச்சு. ஆனால் தலானி வந்து கடையில் அன்பு பண்ண போகிறோமே.
கொண்டு இதை பஞ்சு தருவானியா இல்லைம்மா.
அஞ்சு தலானியாக வண்டி கொடுத்தா நல்லா தானே. அப்படியே அந்த ரூம் இருக்காங்க.
என்னண்டு காட்டுவாங்க சுற்றி அப்படியே.
ம்,
ஓ ஓகே, அம்மாக்கா ரெடி பண்ணின ரூம் இது தானே. சார் நீட்டாகவும் வடிவாகவும் இருக்கும். அதாவது அம்மாவுக்கு வந்து நித்திர கொள்றதுக்கு இன்னொரு பெட்ஷீட்டு இருந்தால் சரி.
ஓ
அந்த பெட்ஷீட்டும் எடுத்து தலைவாணி மையணும்னா சரி, ரெண்டு மரத்தை போட்டு இவ்வளோ தான் எங்களோட அம்மாவுக்கு ஒதுக்கப்பட்ட ரூம். என்ன சார் இப்படி காட்டுங்கோ.
ஓ, ஏற்கனவே இதெல்லாம் நாங்கள் நீட்டாக தானே வச்சுருந்தோம்.
ஓ அம்மா வந்து ஒரு இது பாவிக்கலாம், தன்னை திங்ஸ் வைக்கிற இந்த இதை மட்டும் வைக்கலாம்.
நாங்கள் அம்மா குட்டியில் அது எழுதுலாண்டெல்லாம் வச்சு திங்ஸுகள்ண்டா என்ன?
அந்த அம்மா கொண்டு வர தனக்கு தேவையான அந்த பொருட்களை வச்சு எடுக்கிறதா அம்மா இந்த இது வந்து இந்த கபோர்டு வந்து யூஸ் பண்ணலாம். என்ன அப்போ பார்த்தீங்களா எவ்வளோ பொம்மை குட்டின்னு பார்த்தீங்களா? இப்போ காட்டுங்க பொம்மை குட்டியை.
பொம்மை குட்டி நான் உங்களை காட்டுறேன், நீங்களும் பொம்மை குட்டி மாதிரி தானே இருக்கிறீர்கள் பார்க்க.
எனக்கு உண்மையாகவே பொம்மை குட்டின்னா அப்படி ஒரு ருசி. எல்லா பொம்மை குட்டியும் யார் யார் பொம்மை குட்டி வாங்கி தந்தாலும் அவ்வளோ விருப்பம். எல்லா கிஃப்டையும் விட பொம்மை குட்டி விருப்பம்.
ஆனால் நான் தானே அதை கவனமாக வைக்கிறது எடுத்து.
ஏன் இந்த மனசாட்சி நான் பச்சை போய் சொல்றீங்க? நான் தான் கூட பொம்மையும் துவைச்சேன்னா.
போச்சனியல் யாரெல்லாம் பொலித்தீன் பேக் போட்டு கட்டி வச்சது?
ஓ நீங்கள் கட்டி வச்சா நான் தானே கூட பொம்மையும் துவைக்கிறேன்டா. ஏழு நான் இல்லை என்றாலும் நான் சொல்கிறேன் கொஞ்சம் வேண்டாம்.
நீ நானுண்டு போட்டி போடுறதே உங்களுக்கு வேலையாக போச்சே.
இந்த பொம்மை குட்டியெல்லாம் என்ன வடிவம் அப்படி நல்ல வடிவம் வடிவாகம் இருக்கல நான் பொம்மை குட்டிகள் வீட்டுக்கு இருந்தா. ஓகே, அம்மாக்கா ஒதுக்கப்பட்ட ரூம் இதுதான். இனி இனி அம்மா வந்து இப்படி நான் பார்ப்போமே பிடிச்சிருக்கோம். இங்கே இருக்க கட்டில் போதும்.
இப்படி சொல்லி சொல்லி தான் நான் திரும்ப அழைச்சிட்டேன். நான் ஒரு அக்கா அன்றைக்கு ஃபோன் பண்ணி சொன்னவா வருத்தம் இருப்பது இல்லையா செக் பண்ணி போய்
உண்மை தானே? செக் பண்ணி பார்க்க சொன்னவா?
பிளட் ஒரு செக் பண்ணி பார்க்கட்டாம். வசந்த் சரியா
பிளட் ஒன்றும் எடுக்க தேவை. மெடிக்கல் எடுத்த நீங்கள் இப்போ என்னதுக்கு எடுத்த நீங்கள் இல்லை?
எங்கே மெடிக்கல் எடுத்தேன்? ஒன்றுக்கும் எடுக்கல மெடிக்கல், ஒன்றுக்கும் மெடிக்கல் எடுக்கவே இல்லை.
எடுத்த நீங்கள் மெடிக்கல் கொழும்புல ஏதோ ஒன்றுக்கு போய் எடுத்த நீங்கள்.
மெடிக்கலே தேவையில்லை ஒன்றுக்கும்.
ஆ ஓகே இல்லையா?
நான் எடுக்கவே இல்லை மெடிக்கல். லைசன்ஸ் எடுக்க மெடிக்கல் எடுத்தேன் நான்.
அதை இப்போ எடுத்தது.
அதுக்கப்புறம் நான் மெடிக்கல் எடுக்கவே இல்லையே.
ஆ
ஓகே, அப்போ ரூம் வந்து தடபுடலாக ரெடி ஆகிட்டு அம்மாவுக்கு. ஸோ நாங்கள் வந்து காற்று வாங்குறதுக்கு ஜன்னலும் இருக்கான்.
காற்று வாங்குற எண்ணெலும் இருக்கு.
காற்று வாங்கி காட்டுங்க.
ம்
இப்போ
இந்தா ஓப்பன் the door.
பின்னுக்கு லைட் இருக்குது, இப்போ இருட்டாக இருக்கும், பின்னுக்கு லைட் இருக்குது.
இப்போ போர்டே இல்லை. ஓ
அம்மா வந்து வைக்கேண்டா திறந்து விடலாம்.
திறந்து விட்டுட்டு இருக்கலாம், ஒரு பயமும் இல்லை, எந்த ஒரு பயம்.
என்ன எல்லா வசதியும் இருக்குது, ஆனால் அந்த ஏசி மட்டும் இல்லைன்னு.
ஏசி மட்டும் இல்லை.
ஏசி பூட்டை தான் எல்லாம் செய்தது. ஆனால் ஏசி பூட்டெல்லாம் இல்லாமையாக போயிட்டு.
ம்
ஸோ வர்றவங்க சமாளித்து இருக்கட்டும். என்ன
கண்டிப்பாக சொல்லித்தாங்க எதுன்னு
மற்றது நாங்கள் மேல் பேன் இருக்குது தானே, மெயினாக வந்து மேல் பேன் தரைக்கு இருக்கிறபடியாக தான் இதுக்குள்ள விட்டுனாங்க அம்மாவை.
ஓ
மற்றது இப்போ கொஞ்சம் வெக்க காலம் தானே, தை மாசியும் பெறப்போகுது என்ன.
ம் அம்மா வெக்கா தானே.
இனி அங்கால ஃபுல்லாக வெக்க காலம் தான். அப்போ அம்மா கொஞ்சம் வெக்கையால் சில வீட்டேருந்து ஓடக்கூடிய நிலைமையும் ஏற்படும்.
அவ்வளோ அதில் வைக்க வெளிக்கோளுக்கு வந்த அவசரம் நல்லா காத்தோட்டம்.
இல்லை அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும் திடீரென்று வர்றவங்களுக்கு.
ஓ அது கிளைமேட் ஏன்னா. ம்
ஓகே, அப்போ நாளைய தினம் அம்மா வருவாங்க, அவங்களோட நாங்கள் சந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து நாங்கள் விடைபெற்றுக் கொள்ளுகிறோம்.
ஓ
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல்,
உங்களை கண்டுக்குட்டி பார்க்குது பாருங்க, வீடியோ பிடிக்க.
ஓ தெரியும், இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.
வா
இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.